நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni rasi யில் பிறந்த நண்பர்களே, ஒருத்தனுக்கு எப்பேற்பட்ட திறமைகள் இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கும் வரை அவனால ஜெயிக்க முடியாது. சில பேர்த்துக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், திறமை இருக்காது, அதனாலையும் ஜெயிக்க முடியாது. அப்போ திறமையும் இருந்து வாய்ப்பும் கிடைத்தால் மட்டுமே நம்மளால் ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த திறமை இருப்பது தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம். உங்களால் ஜெயிக்க முடியுமா முடியாதா, நீங்க கோடீஸ்வரன் ஆவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லக்கூடியதான் பிறப்பு ஜாதகம். அதே போலதான் கோச்சாரம் அப்படின்றது எப்போ நீங்க ஜெயிப்பீங்க, எப்போ நீங்க கோடீஸ்வரனா மாறுவீங்க, எப்போ இந்த ஏழ்மை நிலையிலிருந்து மீண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லக்கூடியதான் கோச்சாரம். ஸோ அந்த வாய்ப்பு எப்போ கிடைக்கும்னு சொல்லக்கூடியதான் கோச்சாரம், திசாபுத்திகள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த நான்கு கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடந்தால் கோச்சார ரீதியாகவும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்கும், கண்டிப்பா இந்த பலன் நடக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள். ஸோ அதை பற்றி பார்க்க போறோம். பதிவா ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல Kanni rasi யில வந்த உங்களுக்கு guru peyarchi மற்றும் sani பகவானுடைய vakra peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கல சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kanni rasi யில் பிறந்த நண்பர்களே, Kanni rasi ராசிக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். இந்த Kanni rasi யில உத்தர நட்சத்திரம், அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள் இருக்கும். ஸோ உங்களை பொறுத்தவரை உங்களுடைய திசாபுத்திகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருத்தருடைய திசாபுத்தி தான். ஏன்னா வாய்ப்பு எப்போ கிடைக்கும், அந்த திசையில் தான் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட சொல்லக்கூடியதான் திசாபுத்திகள். அப்படி பார்க்கும்போது இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது சூரிய திசை நடக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசைன்னு ஆரம்பிச்சிருக்கும். அதே போலதான் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது சந்திர திசை நடந்து அதுக்கப்புறம் செவ்வாய் திசை, ராகு திசை அப்படின்னு படிப்படியாக நடக்க ஆரம்பிச்சிருக்கும். அதே போலதான் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது செவ்வாய் திசை நடந்து அதுக்கப்புறம் ராகு திசை, அதுக்கடுத்து குரு, சனி இப்படின்னு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ எப்படியாக இருந்தாலும் இந்த ராகு திசை, குரு திசை, சனி திசை கண்டிப்பா இந்த Kanni rasi யில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில நடந்தே தீரும், வந்தே தீரும். இதுல கேது திசை வருவதற்கு கொஞ்சம் லேட் ஆகும், காலதாமதமாகும். ஆனா கேது புத்தி நடக்கலாம். ஸோ இந்த கிரகங்களுடைய, இந்த நான்கு கிரகங்களுடைய திசை புத்தி வாழ்க்கையில கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அது வந்து மாற்று கருத்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கு இந்த Kanni rasi யில பிறந்த உங்களுக்கு ராகு திசை நடந்தால் அந்த ராகுவன் எங்க இருக்கிறார் அப்படின்னா ஏழாம் வீட்டுல இருக்கிறார் கோச்சார ரீதியாக. Kanni rasi க்கு ஏழுல இருந்து ராகு, உங்களுக்கு ராகு திசையும் நடந்தால் என்ன மாதிரியான பலன் இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல? முக்கியமா திருமண வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் இருக்கும். கண்டிப்பா ராகுக்குள் கொடுப்பாரில்லை, கேதுக்குள் கெடுப்பாரில்லை என்று சொல்வார்கள். ராகு கொடுக்கின்ற கிரகம், கேது கெடுக்கின்ற கிரகம். ஸோ உங்களுடைய ஜென்மத்துல Kanni rasi யில கேதுவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ வேண்டாம் வேண்டாம் நீங்க விலகி சென்றாலும் ஏழுல இருக்கக்கூடிய ராகு திருமண வாழ்க்கைக்கு உங்களை தயார்படுத்தி விடுவார். ஸோ தயாராயிருவீங்க. அதே போல திருமண வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும்.
ஸோ அதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் ஒன்று சேரதுக்கு உண்டான வாய்ப்பும் இந்த ராகு திசை நடக்கின்ற பொழுது உங்களுக்கு நடக்கும். அந்த மாற்றுக்கருத்துல வாழ்க்கை துணைக்காக ஓட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ அந்த வாழ்க்கை துணைக்காக டயத்தையும் நேரத்தையும் பணத்தையும் அதிகமாக நீங்கள் செலவழிக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். அதே போல் இந்த ராகு திசை நடந்து இப்போ ரெண்டாயிரத்தி உங்களுக்கு நடக்குதுன்னா புதிய நண்பர்கள், புதிய உறவுகள், புதிய சொந்த பந்தங்கள், புதிய தொழில் பார்ட்னர் அனைத்தும் புதிதாக உங்களுக்கு அறிமுகமாகும். அதே போல புது மொழி பேசக்கூடியவர்கள், அதாவது வேற்று மொழி பேசக்கூடியவர்கள், வேற மதத்தவர்கள், வேறு இனத்தவர்களுடைய பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதிகமான முறையில் பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். வியாபார ரீதியான ஒரு பயணங்கள் அதிகமான முறையில் இருக்கும். வேலை ரீதியாகவும் அது இருக்கும். ஸோ இந்த விதத்தில் இந்த ராகு திசை என்பது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பலனை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தால் பெண் குழந்தைகள் மூலமாக சில லாபங்களும் உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு சுபகாரியமும் நிச்சயமான முறையில் நடக்கும். அதுபோல் ஃபைனான்ஸ் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் தொடர்பு இருக்கக்கூடியவங்க மற்றும் இன்ஜினியர் சம்பந்தமான படிப்பு, மெக்கானிக்கல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே ராகு திசை நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும், வேலையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அதுவே இப்போ உங்களுக்கு குரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பகவான் எங்க இருக்கிறார்? உங்களுடைய கன்னி ராசிக்கு ஒன்பதாம் வீடான ரிஷபத்துல இருக்கிறாரு. ஸோ ஒன்பதாம் வீடுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்தானம். மேலும் அந்த குருவுடைய ஐந்தாம் வரை உங்களுக்கு கிடைக்குது. ஸோ கோச்சார ரீதியாக குரு நல்ல இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கும் குரு திசை நடந்தால் உங்களுடைய கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குருவான் நான்காம் வீடான தனுசுக்கும் ஏழாம் வீடான மீனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். நாலுக்கும் ஏழுக்கும் உடையவன் ஒன்பதுல இருக்கிறாரு. மேலும் குரு திசை வேற நடக்குது. அதே திசை நடக்கின்ற பொழுது சொந்த வீடு வாங்குறது, சொந்த வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, அதே போல படிப்பு, கல்வி விஷயத்துல மிகப்பெரிய நல்லது நடக்கும். புதிய கலைகளை கற்றுக்கொள்வீர்கள், புதிய ஒரு பாடத்தை கத்துக்குவீங்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ வீடு, மனை, வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும், கலையோ அல்லது கல்வியோ கற்றுக்கொள்வீர்கள். தாய்வழி உறவுகள் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். மேலும் திருமண வாழ்க்கை கண்டிப்பாக நடப்பதற்கு யோகம் அதிகம் உண்டு. புத்திரக்காரகனுடைய தசாபுத்தி என்பதால் புத்திரம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் கல்வித்துறை இந்த மூன்று துறைகளில் உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும். சமூக சேவை தொண்டு பண்ணீங்கன்னா அதுல மிகப்பெரிய அளவு நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு அந்த குருதிசை என்பது உங்களுக்கு வாரி வழங்கும். மேலும் தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கும் அரசாங்கத்தால் ஒரு நன்மதிப்போ அல்லது உதவியோ உங்களுக்கு கிடைக்கும் அரசாங்கத்தின் வழியில். ஸோ அதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனால் அந்த குரு திசை உங்களுக்கு அதுக்கு மேலும் வாய்ப்பு பெற்றுத்தரும். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஸோ அதுவே சனி திசை எனக்கு நடந்துகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவான் எங்க இருக்கிறாரு? உங்களுடைய கன்னிக்கு ஆறாம் வீடான கும்பத்துல இருக்கிறாரு. கும்பத்துல இருக்கக்கூடிய சனிவான் ஜூன் முப்பதுல வக்கரம் அடைகிறாருங்க. அதுல நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ ஆறில் சனிவான் இருக்கின்றது. அந்த ஆறாம் வீடுங்கிறது எதிரியும் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு.
sani thisai வேற உங்களுக்கு நடந்துருந்துச்சுன்னா எதிரியும் கடனும் நோயும் வலுத்திருப்பார்கள். ஸோ அந்த கடனை அடைக்கிறதுக்காகவே ஓட வேண்டியது இருக்கும், உழைக்க வேண்டியது இருக்கும். நோயை ஒழிக்கிறதுக்காகவே மருந்து மாத்திரை மருத்துவமனை சிகிச்சையை தேட வேண்டியது இருக்கும். எதிரிகளோட சண்டை போட்டு உங்க நேரம் கழிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ சனிவன் வக்ரம் அடைகிறாரு. இந்த ஒரு நேரத்தில் sani திசையும் நடந்தால் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வேலையை பார்த்து முறியடித்து விடுவீர்கள். அதாவது வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை முறிஞ்சிரும். அதுக்கு வாய்ப்பு அதிகம். அடையாத கடனை அடைக்க முடியும். அதற்கு வழிவகை கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், பண வரவும் கிடைக்கும் எதிர்பாராத விதமாக. ஸோ அந்த விதத்தில் அந்த sani thisai வந்து சில மறைமுகமான வழியில பணத்தை கொடுக்கும். அது கடன் அடைப்பதற்கு கொடுக்கும். அதை பயன்படுத்திக்குங்க. மேலும் மிக முக்கியமாக குறிப்பாக நோய் பிரச்சனை தீருங்க. கண்டிப்பாக அந்த sani thisai, அதுவும் sani vakram அடையக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் ஆறுக்குரியனும் வக்ரம் அடைகிறாரு. அப்போ நோயை தீர்க்க முடியும், அழிக்க முடியும். அதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ உங்களுடைய நோய் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமானவருடைய நோய் பிரச்சனை தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கால் வலி பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, நரம்பு சம்பந்த தளர்ச்சி பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாம் அதிகரிக்கும். அந்த நோய் பிரச்சனை முடிவுக்கு வரும். இதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த sani vakram அடைகின்ற பொழுது இந்த ஒர்க்லோடு, ஒர்க் ப்ரெஷரு, ரொம்ப அதிகப்படியான வேலை பளு கொடுக்குறாங்க அப்படின்னு புலம்பி தைக்கக்கூடிய உங்களுக்கு அந்த வேலை பளு குறையும், வேலையில் இடமாற்றம் ஏற்படும், வேலையில் ஒரு முன்னேற்றம், வேலையில் இருந்த போட்டிகள் அகலும். உங்களை மட்டம் தட்டினவங்க அந்த வேலையில கூட வேலை பார்க்குறவங்க உங்களை மட்டம் தட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த நபர்கள் விலகுவார்கள். அதனால் அந்த வேலையில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ மேலும் இறுதியாக நான் சொல்லக்கூடியது கேது திசை. அது கேது திசை என்பது kanni rasiக்காரங்களுக்கு மிக லேசாக வந்துடாது, ரொம்ப தள்ளி தான் வரும். காரணம் என்னன்னா இந்த sani thisai, புதன் திசை, அதுக்கப்புறம் தான் இந்த கேது திசை. கேது திசை வரும்போது kanni rasiக்காரங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயதுக்கு மேலே தான் கடந்து வரும். ஆனால் கேது புத்தி வந்துடும். கேது புத்தி எல்லா திசைகளிலும் வரும். அப்படி கேது புத்தி உங்களுக்கு நடந்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜென்மத்தில் இருக்கிறாரு கேது பகவான். அது நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஜென்மத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது கெடுபலனும் நடக்கும், நன்மையும் நடக்கும். மருத்துவ செலவு கொஞ்சம் வரும், உடல் ரீதியா கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருந்துக்கணும். ஆனா நல்லதுன்னு பார்த்தா பூர்வீக சொத்து, பாட்டி வழி சொத்து, பூர்வீக சொத்து, முக்கியமா பூர்வீக சொத்து, அந்த பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அல்லது வேலை பார்க்கக்கூடியவங்க அல்லது தொழில் பண்ணக்கூடியவங்க நல்லா அமோகமா இருக்கும். மற்றும் ஆன்மீகத்துறையில் ஈடுபட்டக்கூடியவங்களுக்கு ஆன்மீகத்தில் நல்லபடியா இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு கொஞ்சம் அதிகரிக்கும். அதுக்கு வாய்ப்பு இங்கே அதிகமாகவே இருக்குது. மேலும் வீட்டை விட்டு பிரிஞ்சு வேற ஒரு ஊருக்கு, வேற ஒரு மாநிலத்துக்கு, வேற ஒரு வீட்டுக்கு போகிற அமைப்பு ஏற்படும். kanni rasiயில பிறந்த பெண்களாக இருந்தால் பிறந்த வீட்டை பிரிஞ்சு புகுந்த வீட்டுக்கு போவீங்க. அல்லது வேற வேலை காரணமாக, தொழில் காரணமாக உறவுகளை விட்டு பிரியக்கூடிய தன்மை ஏற்படும். சில பேர்த்துக்கு வெளிநாடு yogam ஏற்படும். சில பேர்த்துக்கு இந்த இராணுவத்தில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு போன்றவையெல்லாம் ஏற்படும். ஸோ கேதுவால் இந்த மாதிரி நன்மையும் தீமையும் இரண்டரை கலந்தே நடக்கும் இந்த கேது புத்தி காலகட்டத்தில். கேது புத்தின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க வரும். ஒரு வருஷம் இல்லை குறைஞ்சது எட்டு மாதம் அந்த ஒரு ரேஞ்சில் தான் வரும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கேது புத்தி நடக்கணுங்க இந்த பலன் கண்டிப்பாக நடக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. பயன்படுத்திக்கிங்க, பலனை விட்டுறாதீங்க. ஸோ மேலும் இந்த கேது புத்தி மற்றும் கேதுவான் என்னதான் இருந்தாலும் kanni rasiக்காரங்க ஜென்மத்தில் இருக்கிறார். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நன்மை நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சா கண்டிப்பா உங்களுடைய முயற்சி வெற்றி அடையணும்னு நினைச்சா விநாயகருடைய வழிபாடை தவறாம பண்ணுங்க. ஜீவசமாதி வழிபாடுகள் பண்ணுங்க. குறிப்பா வியாழக்கிழமை ஜீவசமாதி வழிபாடு பண்றதும், ஸோ செவ்வாய்க்கிழமை தோறும் கண்டிப்பா முருகனுடைய வழிபாடு பண்றது அல்லது விநாயகருடைய வழிபாடு பண்றது. ஸோ கண்டிப்பா தவறாம பண்ணுங்க. அந்த விநாயகருடைய வழிபாடு தான் உங்களுக்கு தடைகளை நீக்கி வாய்ப்புகளை கொடுக்கும். குறிப்பா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு வெள்ளை எருக்கன் பூமாலை சாற்றி வணங்கி விட்டு வாருங்கள். பல சங்கடங்கள் தீரும், மாறும். ஸோ இதை மட்டும் நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் Kanni ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு வந்து மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் நீங்க கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.